Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாதம்பட்டி ரங்கராஜருடைய இடி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி ஸ்பெஷலு. அவர் சாம்பார் தான் இப்போ வந்து trending இல் இருக்குது. அதில் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், நல்லாம்பட்டி சிக்கன் வறுவல். இப்போ இது ரெண்டாவது ரெசிபி போட்டிருக்கு போட போகிறேன். பாருங்கள் எத்தனை வகையான காய்கறிகள்ன்ட்டு. இன்றைக்கி நான் எட்டு வகையான காய்கறிகள் எடுத்திருக்கேன். பூசணிக்காய், அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் இவ்வளவும் எடுத்திருக்கேன். இருக்கும். எப்படி என்னென்ன போடலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ மொத மொதல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டும் லைக்கும் போடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் தான் எனக்கு என்கரேஜாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. அதை ஒரு ரெண்டு தடவை கழுவி நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். இது ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். பாருங்கள், பருப்பு வந்து கழுவிட்டு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் விட்டாக்கா குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும், பருப்பு நல்லா பூ மாதிரி வெந்து வரும். அதுக்காக தான் விளக்கெண்ணெய் விடுறது. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு பத்து ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதில் பாதி வந்து இதில் போட்டு நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஃப்ரெஷ்ஷான வந்து மசாலா ஒன்று அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சாம்பார் பொடி தயார் பண்ணுற அது மாதிரி தான். இப்போ அரிசி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ உளுந்து ஒரு ஸ்பூன், இப்போ கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், இப்போ ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், இப்போ மல்லி ஒரு ஒன்றரை ஸ்பூன். இது எல்லாம் போட்டு ட்ரையாக வந்து வறுத்துக்கலாம். இது ஏன் இடி சாம்பாருன்னு பேர் வந்ததுன்னா, அந்த காலத்தில் வந்து மசாலாலாம் அரைச்சி மிக்சியில் போடுறதுக்கு மிக்சி இருந்திருக்காதோ, கை உரல் தான். அந்த கை உரலில் உலக்கையில் குத்தி அந்த மசாலா ரெடி பண்ணி தான் சாம்பார் வச்சுருப்பாங்க. அந்த பா பாரம்பரியத்தில் தான் இது இடி சாம்பாருன்னு பேர் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு தான் வரும். எப்பயுமே அரைச்சி வச்சிட்டு இருக்கிறத விட ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு அரைச்சிட்டு போட்டிங்கன்னா அது வந்து குழம்பு ஒரு ருசி கொடுக்கும். மாதம்பட்டி ரங்கராஜருடைய பெசலே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி போட்டு செய்கிறது தான் அவங்க சமையல் வந்து அவ்வளோ trending ஆகுது. இப்போ அதே மெத்தடு தான் பாருங்கள், நல்லா வ ஒட்டுக்கா போட்டு எல்லாமே வறுத்தாச்சு பாருங்கள். அரிசியெல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதை நம்ம எடுத்துட்டு இன்னொன்று வதக்கணும், அதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுட்டு இப்போ ஒரு இந்த குழம்புக்கு தேவையான காரம் வந்து ஒரு ஆறு ஏழு மிளகா எடுத்திருக்கேன், வரமிளகா. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் போட்டு நம்ம வதக்கிடலாம். இதுக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கணும். அப்புறம் இது எல்லாம் ஒட்டுக்கா போட்டு அதை அரைச்சிக்கலாம். இப்போ இது வறுத்தாச்சு, லேசாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதே கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த சாம்பாருக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் விடணுமா, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து முழுசாவே தான் போட்டிருக்கோம், கட் பண்ணிலாம் வைக்கல, முழுசாவே தான் போட போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு தாளிப்புக்கு ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம்.
பருப்பு சாம்பாருக்கு இந்த வெந்தயம் சீரகம்லாம் போடும்போது டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த முழுசாக கட் பண்ணி வச்சா சின்ன வெங்காயம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இப்போ காய்கறியெல்லாம் போட்டுடலாம். அதிக நேரம் எடுக்கிற காய்கறியெல்லாம் முதல்லே போட்டுடலாம். சீக்கிரமாக வேகிற காய் கொஞ்ச நேரம் கழித்து போடலாம். இப்போ நான் கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் போட்டுக்க போகிறேன். இந்த பூசணிக்காயும் கத்திரிக்காயும் அப்புறமே போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கும் இதுயிலே போட்டுடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி விட்டு கூட வேக வச்சுக்கலாம். அப்படியே வேகாது. கொஞ்சம் நேரம் தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேகட்டும். ஏன்னா உருளைக்கிழங்குலாம் அப்புறம் நறுக்கு நறுக்குங்கும். அதனால் இப்போ கொஞ்சம் வேகட்டும். கத்திரிக்காய், பூசணிக்காயெல்லாம் போட்டேன். இப்போ வெண்டைக்காவும் நான் வந்து இன்னும் கொஞ்சம் புளி ஊற்றும் போது தான் நான் வந்து போட போகிறேன். ஏன்னா அது முன்னாடியே போட்டால் வளவளப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ காய்கறிகள் பாருங்கள். இவ்வளோ காய்கறி போட்டு ஒரு குழம்பு செய்யும்போது அது எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு கால் கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் அஞ்சாறு சின்ன வெங்காயம் அதுவும் போட்டு அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பூண்டு பூண்டு பல் போட்டு இது நாலும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, துருவன மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். ஒரு எலுமிச்சை பழம் அளவு தான் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சேன். இப்போ வெண்டைக்காவும் கருவேப்பிலை இதில் போட்டுடலாம். ஏன்னா வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் ஒரு தக்காளி நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா அதுவும் இது போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நாம் அந்த தேங்காயும் இந்த பொடியும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அந்த பொடியை வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா வாசனை இப்பயே கம கமன்னு இருக்குது. கொஞ்சம் நேரம் வேகட்டும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எத்தனை வகையான காய்கறிகள் பாருங்கள். பூசணிக்காய் கரெக்டாக பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக போடும்போது தான் கரெக்டான பக்குவத்தில் வேகுது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து வந்துடுச்சு. இப்போ தேங்காய் அரைச்ச தேங்காயை இதில் ஊ ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ பருப்பும் இதில் போட்டுடலாம். போட்டு ஒட்டுக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வேக வச்ச பருப்பை இதில் ஊற்றிக்கலாம். குழம்பு ஒரு எவ்வளோ வரும் இந்த காய்கறியெல்லாம் போட்டு செய்கிறதுனால. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு இப்பயே ஊற்றிக்கிங்க. ஏன்னா வந்து இது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரிசியெல்லாம் போட்டிருக்கனால குழம்பு கெட்டி கொடுக்கும். அதனால் இப்பயே நீங்கள் போட்டுங்க. இப்போ இட்லிக்கு ஊற்றுற சாம்பார் மாதிரி அப்படி ஒரு வாசனை. கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ காய்கறிகள், குழம்பு வழக்கத்தை விட எனக்கு அதிகமாக வந்துருச்சுங்க அந்த குழம்பு. எவ்வளோ காய்கறி எவ்வளோ பக்குவமாக பாருங்கள். கரெக்டாக நான் கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் கடைசியாக தான் போட்டேன். கொல கொலன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. முதல்லே போட்டிருந்தா எல்லாம் கரைஞ்சிடும் பூசணிக்காயெல்லாம். எங்கள் பசங்களுக்கு பூசணிக்காய் ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாம் முன்னாடியே கடைசியாக போட்டதுனால அப்படியே இருக்குது. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். காயட்டும்.
தேங்காய் நங்கிறதுனால பொங்கி வருது. இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுட்டு ஒரு அஞ்சு ஆறு வரமிளகா அப்படியே முழுசு முழுசாகவே போட்டுருங்க. அப்படியே குழம்பு மேலே மிதக்கிட்டு இருக்கோம், அப்படியே போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலையும் இதிலேயே போட்டு நல்லா பொன் வரவலாக வறுத்துக்கலாம். இப்போ பெருங்காயம், பெருங்காயம் இதுலேயே போட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா ந பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கனால நல்லா வாய்வு பிடிக்கும். இந்த பருப்பு குழம்புக்கு எந்த ஒரு சாம்பார் சாதத்துக்கும் பெருங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு. இப்போல்லாம் பொன் வரவலாக பொரியட்டும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கனால பொங்குது. இப்போ பாருங்கள், இப்போ தாளிச்சதை வந்து இதில் ஊற்றிடலாம். மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியதாங்க. அவ்வளோதான், கமகமக்கும் திருநெல்வேலி இடி சாம்பார் ரெடி. மாதம்பட்டி ரங்கராஜர் அவருடைய பெசலே தனி தான். நான் ஒவ்வொரு டிஷ்ஷும் செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியுது எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அவங்க அவங்களுடைய ரெசிபியை ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்கிறதுனால மட்டும்தான் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய காய்கறிகள் போட்டு நல்ல ஹெல்த்தியான ஒரு சாம்பார் ரெடிங்க. எவ்வளோ காய்கறிகள் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.